அருமை அண்ணன் சுபா சந்திரசேகரன் அவர்களே, ஜெயங்கொண்டம் தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பாசமிகுந்த அண்ணன் காசோகாவுடைய அருமை புதல்வர் அண்ணன் கண்ணன் அவர்களே, சட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கூட்டத்திற்கு தலைமை வகிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த நகர கழக என்றைக்கும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடியவர். இந்தியாவை எடுத்து
இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஒவ்வொரு குடும்பமும் ஏதாவது ஒரு விதத்தில் பயனடைய வேண்டும் என்று அல்லும் பகலும் அயராது உழைக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி நாயகன் தளபதி மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்தும் போது தான் நீங்க நல்லா இருக்க முடியும். அதனால தான் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டோம். இன்னைக்கு நான்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கோம், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி இருக்குன்னா அது காரணம் சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். ஒரு ஒத்த செங்கல்ல கையில எடுத்து தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இங்க எல்லாம் சொல்றாங்க ஏதோ வாரிசு வாரிசு. இப்ப நாங்களும் வாரிசு தான், நானும் வாரிசு, அண்ணன் சுபா வாரிசு, மாமா கருணாநிதி வாரிசு, இன்னைக்கு எல்லாம் வாரிசுங்களா நாங்களும் மேடையில் இருக்கோம். எல்லாம் தமிழ்நாட்டில் வாரிசு. அதுவும் உதயநிதி அவர்கள், முதலமைச்சர் தளபதி அவர்கள் ஏதோ மன்னராட்சி வந்த மாதிரி ஏதோ பட்டம் சூட்டிட்டு வந்துட்டோம்னு சொல்றான். அப்படியா வந்தோம்? நீங்கெல்லாம் ஓட்டு போட்டு எங்களை தேர்ந்தெடுத்ததுனால தான் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர். அதே மாதிரி திருவல்லிக்கேணி தொகுதியில நின்று வென்று இன்னைக்கு அவர் சட்டமன்ற உறுப்பினர், துணை முதலமைச்சர். மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனா வைத்தறிச்சல் பிடிச்சவன் தமிழ்நாட்டில் சில பேர் புலம்பிட்டு இருக்கிறான். இப்ப புதுசா ஒருத்தன் வந்திருக்கிறான், யார் தெரியுமா? நடிகர் விஜய். எங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டே தமிழ்நாட்டில் அவர் அரசியல் பண்றார். ரோட்ல ராத்திரி பகலா தூங்காம ஒரு முதலமைச்சர் ஓடிக்கிட்டு இருக்காரு, ஒவ்வொரு மாவட்டமா ஓடுறாரு. அப்படி இருக்கிறவரையே குறை சொல்றான். ஒருத்தன் வீட்டிலேயே படுத்துக்கிட்டு நான் கட்சிக்கு தலைவருங்கிறான், அடுத்த முதலமைச்சர் நான் தாங்கிறான். தமிழ்நாட்டுடைய கேடுகாலல் எல்லாம் எம்ஜிஆர்னு நினைச்சுக்கிறான் இப்போ, அப்படிதானே? எல்லாம் எம்ஜிஆர் நினைச்சுக்கிறான். இப்ப என்னன்னா அந்த கட்சி அது விஜய் கட்சியா இல்லை த்ரிஷா கட்சியான்னு தெரியல. இந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி 75 வருஷம் ஆச்சு. ஏதோ நேற்று பஞ்சு மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் நல்ல திமுக அப்படி காளான் மாதிரி வந்துகிட்டு இருக்கிறான். ஒரு காலத்திலும் ஒரு கொம்பனும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கவே முடியாது. இதுதான் தமிழ்நாடு வரலாறு. ஏன்னா 10 வருஷம் மோடி பிரதமராக இருந்தார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு வர முடிஞ்சுதா? 40க்கு 40 தமிழ்நாட்டில் வென்றது இன்னைக்கு இந்தியாவிலேயே வரலாறு படைச்ச இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதனால என்னைக்குமே திமுக உங்களை கைவிடாது. முதலமைச்சர் அவர்கள் உங்களை நம்பி ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். 2026 200 தொகுதிகளை வெல்வோம் என்று சொல்லியிருக்கிறார். 200 தொகுதிகளை வெல்வோம்னு சொன்னது என்ன நம்பி சொல்லல, மேடையில் இருக்கிற எங்க கட்சி நிர்வாகிகளையோ தலைவர்களை நம்பி சொல்லல. அவர் சொல்லி இருப்பது மக்களாகிய உங்களை நம்பித்தான் சொல்லியிருக்கிறார். 200 தொகுதிகளை 2026 வெல்வோம் என்று சொன்னால் இந்த ஆட்சி உங்களுக்கான ஆட்சி. இந்த ஆட்சி மீண்டும் தொடர வேண்டும் என்றால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடர்ந்து நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் வந்து பாஜக கூட்டணியை விட்டு வெளில வந்துடுறோம், நீங்கள் 15% இடஒதுக்கீடு கொடுத்தா அப்படின்னு. அது இடையில ஒரு பக்கம் ஜி.கே. மணி ஒன்று சொல்றாரு, அன்புமணி ஒன்று சொல்றாரு. இதுல பெரிய கொடுமை பாருங்க, இன்னைக்கு ஒரு காமெடி நடந்திருக்கு. அப்ப நம்ம ஒன்று மேடையிலேயே அடிச்சுக்கிறாங்க ஐயா, கட்சி யாருதுன்னு. ஆமா பாத்தீங்களா இல்லையா? இன்னைக்கு அப்ப நம்ம ஒன்று மேடையிலேயே அடிச்சுக்கிறான். இது கட்சியாடாது. இன்னைக்கு இந்த கட்சி இந்த சமுதாயத்தை வளர்க்குறேன்னு சொல்லி உருவாக்கிட்டு இன்னைக்கு அது குடும்ப கட்சியா மாத்திட்டாங்க. தயவு செய்து நீங்க ஒரு காலத்திலும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை நம்பாதீங்க. அடுத்து இந்த பாரதிய ஜனதா, அவன் அந்த கட்சி தலைவர் ஒருத்தர் இருக்கான், ஐபிஎஸ் படிச்சுட்டு தமிழ்நாட்டில் ஒன்னாம் நம்பர் முட்டாள் யாருன்னா அந்த அண்ணாமலை தான். ஏன்னா ஐபிஎஸ் படிச்சா வேலையை விட்டுட்டு இங்கே ஆடு மேய்க்கிற வேலைக்கு வருவானா? இங்க வந்து தமிழ்நாட்டில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். அவன் என்ன சொல்றான், நேற்றுக்கு காலையில சாட்டை அடிச்சுக்கிறேன், இந்த திமுக ஆட்சி அகற்ற வரலையும் நான் செருப்பு போட மாட்டேன்னா. அப்போ அவன் வாழ்நாள் முழுக்க இனி செருப்பே போட முடியாது. தாமரை ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டில் மலரவே மலராது. மலருமா? அமித்ஷா மண்டையில முடி முளைச்சாலும் முளைக்குமே ஒழிய தாமரை ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டில் மலரவே மலராது. அப்போ ஒரு காலத்துல அண்ணாமலை செருப்பு போட போறதில்லை. நான் என்ன கேட்கிறேன், திமுக ஆட்சி திரும்ப அடுத்த பீரியட் 2026 மீண்டும் நாங்கள் தாண்டா தமிழ்நாட்டில் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை வந்துட்டோம்னா அந்த செருப்பு எடுத்து நீ அடிச்சுக்கிறியா? அந்த செருப்பு எடுத்து அண்ணாமலை அடிச்சுக்கணும். திமுக ஆட்சி வந்துட்டா அப்ப வருவோமா இல்லையா? 2026 யாரு? 2026 மீண்டும் தலைவர் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி தொடரும். அதற்கு நீங்கள் என்றைக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும். என்றைக்கும் உங்களை கைவிடாத இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.